அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பக்கத்தில் நம்ம பார்க்க போகிறது டேரட் ரீடிங். டேரட் ரீடிங்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்க மனநிலை எப்படி இருக்கு, நீங்க ஆசைப்பட்டதை அடையிறதுக்கு நீங்க என்ன பண்ணும், உங்க வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். டேரட் ரீடிங்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கு சொல்லிடுறேன். டேரட் ரீடிங்கிறது கைண்ட் ஆஃப் ஜோசியம் மட்டும்தான். இது வந்து பாத்தீங்கன்னா சில கார்ட்ஸ் மூலியமா ஜோசியம் சொல்றது. தனித்தனி பர்சனுக்கா பாக்குறப்ப இது வந்து ரொம்ப ரொம்ப அக்யூரேட்டாவே உங்களுக்கு இருக்கும். ஆனா அக்யூரேட் அப்படிங்கிறத வச்சு நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் நீங்க ஆசைப்படுவீங்க, அந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கலன்னு வந்துச்சுன்னா ஐயோ எனக்கு கிடைக்காம போயிருச்சு அப்படின்னு ஃபீல் பண்ண வேண்டாம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, டேரட் ரீடிங் எப்படி வேலை செய்யும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ நீங்க இருக்கக்கூடிய மனநிலை பொறுத்து தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டேரட் ரீடிங் வேலை செய்யும். ஒரு எக்ஸாம்பிள், இப்போ நீங்க வந்து வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க. உங்களோட விருப்பம் வெளிநாடாக இருந்தாலுமே உங்க மனதுக்குள்ளர இல்லை நம்ம இங்கேயே இருக்கலாம், இப்போதைக்கு எதுக்கு வெளிநாடு போகிற அளவுக்கு நமக்கு வந்து பெருசாக இது இல்லை, பெருசாக விருப்பமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்களே உங்களை ஏமாத்திட்டோ இல்லை ஒரு நெகட்டிவான ஒரு இம்பாக்ட்குள்ளே இருந்தீங்கன்னா, இப்போ நீங்கள் டேரக்ட் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து வெளிநாடு போக முடியாது அப்படின்னு தான் வருமே. அப்போ நீங்கள் வந்து ஐயோ டேரக்டே வெளிநாடு போக முடியலன்னு வந்துருச்சு அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணக்கூடாது. Because உங்கள் மனநிலை இப்போ அப்படி இருக்கிறனால. இதுவே உங்கள் மனநிலையை நீங்கள் நல்லா பாசிட்டிவாக மாற்றின பிறகு அதே டேரக்ட் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி காட்ட ஆரம்பிக்கும். ஸோ இப்போ நான் சொல்றது ஜென்ரல் ரீடிங் தான். ஜென்ரல் ரீடிங் பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு ரீடிங் தான் நான் கொடுக்க போகிறேன். இந்த ரீடிங்கை பற்றி நீங்கள் எந்த கவலையும் பட வேண்டாம். இதில் வரக்கூடிய விஷயங்கள் நல்லது நீங்கள் எடுத்துக்கோங்க, நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துக்கோங்க. நெகட்டிவ் ஏதாவது சொன்னா மாற்றக்கூடிய விஷயங்கள் நீங்க மாத்திக்கலாம். நான் முடிஞ்ச அளவுக்கு மாற்றக்கூடிய விஷயங்களா பார்த்து உங்களுக்கு நான் சொல்றேன். ஓகே, இதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல கண்களை மூடிக்கிட்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆசை, என்ன விருப்பம், என்ன உங்களுக்கு தேவை இருக்குதோ அதை வந்து முழுசா மனதில் நிறுத்திக்கோங்க. மனதில் நிறுத்திக்கிட்டு டிஸ்பிளேல பாருங்க, ரெட் டோரு கிரீன் டோருன்னு ரெண்டு டோர் நான் காமிச்சிருப்பேன். இந்த ரெண்டு டோர்ல வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணுங்க. உங்களோட விருப்பம் எதுன்னு முடிவு பண்ண பிறகு சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நீங்க ஆசைப்படுறத மனதில் நினைச்சிட்டு சூஸ் பண்ணுங்க. நான் அதுக்குள்ள கார்டை சஃபல் பண்ணி வைக்கிறேன். ஆல்ரெடி நான் உங்களுக்கு வச்சுட்டேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது கிரீன் கலர் டோர் சூஸ் பண்ணாங்களே அவங்களுக்கான நிலை என்னங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல இப்போ அவங்களோட நிலைமை என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை பற்றி கொஞ்சம் நிறைய ஈடுபாடு இருக்கு. பண சம்பந்தமான விஷயத்துல நிறைய ஹார்ட் ஒர்க் எடுத்துட்டு இருக்காங்க. பணத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல வந்து பார்த்தீங்கன்னா இவங்க நிறைய ஈடுபாடு பட்டுட்டு இருக்கிறாங்களே. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிரியேட்டிவான ஒரு பர்சனாக தான் இருக்காங்க. அதாவது இவங்களுக்கு வந்து சுத்தமாக மூளை இல்லை அப்படிலாம் கிடையாது. நல்ல ஒரு கிரியேட்டிவான ஒரு பர்சனாக இருக்காங்க. நல்ல ஒரு ஜாலி டைப். புதுசாக ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் இல்லை நியூவாக ஏதாவது ஒரு விஷயத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படிங்கிற ஆசைகள் இவங்களுக்கு இருக்குது. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நாலேஜ் எல்லாமே இருந்தாலுமே இவங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா நாலேஜும் எந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குன்னா எல்லாமே தியரட்டிக்கல் நாலேஜ் மட்டும்தான் இருக்கே தவிர ப்ராக்டிக்கலான நாலேஜ் கிடையாது. அதாவது இவங்களுக்கு வந்து நிறைய அறிவு இருக்கு, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்காங்க. எல்லா விஷயங்களுமே தெரிஞ்சிருந்தாலுமே இவங்களுக்குள்ள விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே தியரட்டிக்கல் தான். இப்படி பண்ணா இப்படி வரும் அப்படின்னு தெரியுமே தவிர இது வரைக்கும் அவங்க எதுவுமே பண்ணது கிடையாது. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் இவங்களுக்கு வந்து கிடையாது. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதனால வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஆசைப்படக்கூடிய விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க செஞ்சாலும் இப்போதைக்கு அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பலன் கொடுக்காது. Because இவங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் வயசுல மூத்தவங்க கிட்ட கொஞ்சம் அட்வைஸ் கேளுங்க. அப்படி இல்லைன்னா நீங்க என்ன விஷயத்துக்காக ஆசைப்படுறீங்களோ அந்த விஷயத்துல நாலேஜ் உள்ள ஒரு பர்சன் கிட்ட போய் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஐடியா கேளுங்க. அவங்களோட சப்போர்ட்டை வச்சு நீங்க முயற்சி பண்ண ஆரம்பிங்க. அப்படி முயற்சி பண்ணீங்கன்னா நீங்க என்ன விஷயம் பண்ணாலும் அது உங்களுக்கு 100% சக்சஸ் கிடைக்கும். ஸோ இதில் நீங்க தெளிவாய்க்கோங்க. ஏன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சாலும் ஒன்லி மெச்சூரிட்டி நாலேஜ் இல்லைங்கிறதா பிரச்சனை. அதே போல உங்களோட விருப்பமும் நீங்க நல்லா பேர் புகழ் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை உங்களுக்கு இருக்கு. அந்த விஷயத்தை நீங்க அடைய முடியும். அதே போல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கை எல்லாமே நல்ல விதமா இருக்கு. நீங்க கரெக்டா அந்த கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும்தான் இப்போ உங்களுக்கு இல்லை. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா நீங்க செய்யக்கூடிய வேலையில நீங்க கன்ஃபார்மா ஜெயிப்பீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நாலேஜ் உள்ள பர்சன் கிட்ட இருந்து கத்துக்கோங்க. இல்ல அது சம்மந்தமா வேலைக்கு எங்காவது போய், இல்ல அது சம்மந்தமா படிக்கிறது ஏதாவது இருந்தால் அதை மட்டும் நீங்க கரெக்டா கிராப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க தொட்டது உங்களுக்கு தொடங்க ஆரம்பிக்கும். வெற்றி உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். நீங்க எது வேணாலும் இருக்கலாம். இப்ப பணத்துக்காக நீங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கிறீங்க, நான் வந்து பணம் வந்த பிறகு நான் ஏதாவது பிசினஸ் பண்ணலான் இது பண்ணலாம், அந்த மாதிரி எதுவா இருந்தாலும் சரி, நீங்க என்ன பண்ணாலும் அதை பத்தி கொஞ்சம் நாலேஜை மட்டும் இம்ப்ரூவ் பண்ணுங்க. நான் தியரட்டிக்கல் நாலேஜ் பார்த்தா ப்ராக்டிக்கல் நாலேஜ் வேணும். ஒரு ஹோட்டலே ஆரம்பித்தாலுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தந்த திங்ஸ் இங்கே இங்கெல்லாம் வாங்கினாதான் அங்கே ரேட் கம்மியாக கிடைக்கும் அப்படிங்கிற நமக்கு அந்த ப்ராக்டிக்கல் நாலேஜ் வேணும் இல்லைங்களா? அந்த நாலேஜ் நீங்கள் வேணும்னா ஒரு ஹோட்டலில் போய் நீங்கள் வேலை செஞ்சதான் உங்களுக்கு ஆகும். இல்லை ஆல்ரெடி ஹோட்டல் வச்சிருக்கிற யாராவது கிட்ட நீங்கள் கொஞ்சம் கைடன்ஸ் கேட்டுட்டு அதற்கு தகுந்தாற் போல நீங்கள் செயல்பட்டீங்கன்னா நீங்கள் விரும்பினது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்களுக்கு நாலேஜ் மட்டும்தான் ட்ராபேக்காக இருக்குது. அதாவது ப்ராக்டிக்கல் நாலேஜ் மட்டும்தான் உங்களுக்கு ட்ராபேக்காக இருக்குது. அந்த ப்ராக்டிக்கல் நாலேஜ் மட்டும் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் என்ன செஞ்சாலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஸோ அதுக்கு இது மட்டும்தான். உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஜெயிக்க தான் பிறந்திருக்கீங்க. ஆல்ரெடி உங்களுக்கு பயங்கர கான்ஃபிடென்ட், நான் சொன்னதை வச்சு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ நீங்க ஜெயிக்கக்கூடிய மனநிலையில இருக்கீங்க, என்னால முடியும் அப்படிங்கிறீங்க. அந்த இடையில நீங்க இந்த பணத்துக்காக படுற கஷ்டங்கள்லாம் விட்டு தள்ளுங்க. ஏன்னா அதை இதையும் போட்டு மிங்கிள் பண்ணிக்காதீங்க, சரிங்களா? அந்த இப்போ உங்க நிலையில கஷ்டப்பட்டுருக்கீங்க, நல்லாவே தெரியுது, நிறைய ஹார்ட் ஒர்க் எடுத்திருக்கீங்க பணத்துக்காக, அது எல்லாமே புரியுது. பட் அதை வச்சு உங்களோட நாலேஜை வந்து பார்த்தீங்கன்னா விட்டுறாதீங்க. ஏன்னா நிறைய தியரட்டிக்கல் நாலேஜ் வச்சிருக்கீங்க. இது பண்ணா நான் ஜெயிச்சிருவேன், இது பண்ணா எனக்கு நடக்கும், இது பண்ணா என் வாழ்க்கையில் ஜெயிச்சிரும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை யோசிச்சு வச்சிருப்பீங்க இல்லையா? அதுக்கான ப்ராக்டிக்கல் நாலேஜ் மட்டும் வந்துருச்சுன்னா நீங்கள் அதை பணத்துக்காகணும் சரி, என்ன பண்ணாலும் business what ever it is நீங்கள் எது பண்ணாலும் வெற்றி உங்களுடையது. ஜெயிக்க பிறந்தவங்க தான் நீங்கள் அப்படின்னே சொல்லலாம். தியரட்டிக்கல் நாலேஜ் மட்டும் பத்தாது, ப்ராக்டிக்கலும் தேவை. ஓகே, அடுத்தது ரெட் கலர். ரெட் கலர் வந்து பார்த்தீங்கன்னா யார் சூஸ் பண்ணுறீங்களோ அதை சூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கான கார்டு என்னன்னு நம்ம பார்க்கலாம். ரெட் கலர் டோர் சூஸ் பண்ணுங்கள். நான் கார்டை சஃபில் பண்ணிவிட்டு உங்களுக்கான கார்டு நான் எடுக்கிறேன். Okay, red colour door choose பண்ணவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன வந்திருக்கு அப்படிங்கிற நம்ம பார்க்கலாங்களா? உங்களுக்கு என்னென்ன வந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா செவன் ஆஃப் வான்ஸு, ஹெரோபண்ட்டு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோவா நல்லதாக சொல்கிற அளவுக்கு இல்லை. ஸோ நான் வந்து நெகட்டிவான சில விஷயங்களுக்கு நான் சொல்ல வேண்டியது இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா என்னடா எடுத்தோம் நெகட்டிவாக சொல்கிறாங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. அதை எப்படி சரி பண்ணுறதுங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல் விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 ஹார்ட் ஒர்க் எடுத்திருக்கீங்க, பயங்கரமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க. எப்படியாவது நான் கஷ்டத்துக்கான எனக்கு பலன் கிடைக்கணும் அப்படின்னு நிறைய ஹார்ட் ஒர்க் எடுத்துட்டு இருக்கிறீங்க. ஆனால் உங்களோட ஹார்ட் ஒர்க்கு தகுந்த ரிசல்ட் உங்களுக்கு இப்போதைக்கு கிடையாது. அது வந்து கன்ஃபார்ம் தான். இப்போதைக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்த ஹார்ட் ஒர்க்கான ரிசல்ட் உங்களுக்கு இப்போதைக்கு கிடைக்காது. ஸோ ரிசல்ட் கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா மனசு விடாதீங்க. ஏன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தற்சமயம் தான். ஏன்னா நீங்கள் வந்து நான் கஷ்டப்பட்டிருக்கேன், என் கஷ்டப்பட்டதுக்கான பலன் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற வருத்தத்தில் தான் இப்போ நீங்கள் நிறைய இருக்கீங்க. பயங்கரமாக ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, அதுக்கான பலன் கிடைக்கல அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து ரொம்ப ஃபீலிங்காக இருக்கும். இதுக்கு நீங்கள் சரி பண்ணுறதுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நடுநிலையான ஒரு பர்சன் கிட்ட நீங்கள் சஜஷன் கேட்கணும். நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், எனக்கு இத்தனையும் நான் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு ஏன் வரலை அப்படின்னு ஒன்று உங்களுக்கு உங்கள் ஃபீல்டில் நல்ல நாலேஜ் உள்ள யாராவது ஒரு பர்சன் கிட்ட போய் அட்வைஸ் கேளுங்க. இல்லாட்டி நடுநிலையான ஒரு பர்சன் கிட்ட போய், அதாவது நீங்கள் சொல்றக்கெல்லாம் ஜாயின் ஜாக் தட்டாமல் உங்களுக்கு உண்மையிலே நல்லது நினைக்கக்கூடியவனாவும் நீங்கள் பண்ணுறது எது சரி எது தப்பு என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு தெரிஞ்ச பர்சன்ஸ்லாம் இருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு பர்சன் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்க கிட்ட அட்வைஸ் கேளுங்க. நான் இந்த மாதிரி ஒரு நிலைமையில நான் இருக்கிறேன், நான் என்ன பண்ணால் என்னோட ப்ராப்ளம் எனக்கு சால்வ் ஆகும் அப்படின்னு ஐடியா கேளுங்க. அவங்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, உன்னோட பிரச்சனை இதுதான், நீ இந்த நிலையில தான் இருக்கிற அப்படின்னு. இது முக்கியமாக உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு நல்ல அட்வைஸ். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்வைஸ் தான் இப்போ ரொம்ப பெரிய லெவலில் உங்களுக்கு லேக் ஆகி இருக்குது. ஸோ அதான் சொல்கிறேனே, ரொம்பவும் பிரச்சனையில் இருக்கனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்வைஸ் சொல்கிறது தான் உங்களுக்கு நல்லதாகவே இருக்கும். அடுத்தது மனசை விட்டு பேசுங்க. அந்த யார்கிட்ட அட்வைஸ் கேட்குறீங்களோ அவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மனசு விட்டு பேசுங்க. மனசில் ஒரு விஷயத்த நீங்களே உங்களுக்குள்ளேயே போட்டு புதைச்சி வச்சிருந்தீங்க அப்படின்னா அது மேலும் மேலும் உங்களுக்கு கஷ்டம் தான் கொடுக்குமே தவிர அந்த ப்ராப்ளம் உங்களுக்கு சால்வ் ஆகாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்கள் மனசில் இருக்கக்கூடிய வலி வேதனையை வந்து அடுத்தவங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும். என் நிலைமை இதுதான் அப்படின்னு நீங்கள் ஷேர் பண்ணும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை உங்களுக்கு சால்வ் ஆகும். ஸோ உங்களுக்கு அந்த ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆகணும் அப்படின்னா தேர்ட் பர்சனோட அட்வைஸ் உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். அப்படியே ஒருத்தர்கிட்ட நீங்கள் போய் அட்வைஸ் கேட்டிங்கன்னா உங்களுக்கு பெட்டராக இருக்கும். என்ன மாதிரியான பர்சன்ஸ் நீங்கள் அட்வைஸ் கேட்டால் பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறதுக்கான சஜஷன் நான் கொடுக்குறேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேர்மையாக சொல்கிறவங்க, உங்களுக்கு ஜாயின் ஜாக் தட்டாமல் நேர்மையாக பண்ணுறவங்க யாராக இருந்தாலும் அவங்ககிட்ட நீங்கள் கேட்கலாம். நான் இது மாதிரி இருக்குது, நான் இதை பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு அவங்ககிட்ட நீங்கள் கேளுங்க. அவங்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பாசிட்டிவான அட்வைஸை உங்களுக்கு கொடுப்பாங்க. அவங்க நீங்கள் என்ன தப்பு பண்ணியிருக்கீங்க, அதை எப்படி ஓவர் கம் பண்ணணும் அப்படிங்கிற எல்லாமே சொல்லுவாங்க. அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு பர்சனை ஃபாலோ பண்ண மட்டும் போதும். All the best.